இப்போ பொன்னாசை அப்படிங்கிறது சொல்கிறேன். மக் மக்கள் வந்து பாவம் செய்யக்கூடிய ஆசை மண் மண்ணாசை, பொன் பொன்னாசை, இது மண் பொன் பெண் ஆசை. இந்த மூணு ஆசை இருந்தனா தான் பாவங்களும் அதிகரிக்குது, கொலைகள் குற்றங்கள் அதிகமாகுது. நம்மளோட மனுஷன் தவறுறதும் அந்த மூணு ஆசையால் தான். மண்ணாசையால் பாரத போர், மகாபாரத போர் வந்து கௌரவர்கள் அழிகிறாங்க. பெண் ஆசையால் ராவணன் அழிகிறான். இப்போ பொன் ஆசையினால் ஒரு நண்பர்கள் அழிஞ்ச கதையை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரொம்ப இணைபிரியாமல் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப நண்பர்களாக இருப்பாங்க. ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு அவங்க போயிட்டு காட்டு வழியாக போயிட்டு இருக்கக்குள்ள காலையிலே கிளம்பி போயிடுறாங்க. போகிற வழியில் ஒரு இடத்துல தங்கி ஒரு மரத்தில் ரெஸ்ட் எடுக்கக்குள்ள ஒரு ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு புதையல், ஒரு மூட்டை புதையல் கிடக்குது. இன்னும் என்னது ஏதோ ஏதோ கிடக்கு, என்ன மூட்டை கிடக்குன்னு பிரித்து பார்த்தா அதில் தங்கம், வைரம், பொண்ணும், வெள்ளி காசுமா நிறையா மூட்டை அவ்வளோ நிறையா கிடக்குது. உடனே ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏய் இவ்வளோ பணம் கிடக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரித்து பிரித்து நம்ம நீ பாதி நான் பாதி எடுத்துக்கோ அப்படின்னு பாதி பாதியாக பிரிக்கிறாங்க. ஆனாலும் திருப்தி பட மாட்டாங்குது. ஏ நீ அது நான் தானே முதல்ல பார்த்து சொன்னேன், எனக்கு அதிகமாக கொடுங்க. அவன் ஏ நான் தானே பிரித்து பார்த்தேன், எனக்கு அதிகமாக கொடுங்க. இப்படி அவங்களுக்குள்ள பேசி பேசி பங்கு போடுறதுக்குள்ளேயே சாயங்காலம் ஆயிடுது. ஏன் காலையில் பார்த்தவங்க சாயங்காலம் வரைக்கும் அந்த நகையை பங்கு போடுறதுலையே அவங்களுக்குள்ள பேசி பேசி நேரம் ஆகிடுது. அப்போ பசி தெரியல அவங்களுக்கு, தாகம் தெரியல, ஒன்றுமே தெரியல. அப்புறம் ஓரளவுக்கு மன திருப்தியோடு பிரிச்சுக்கிட்டாங்க. பிரிச்சுக்கிட்டு நம்ம இப்போ பகலை விட்டு போனால் ஊரில் மற்றவங்க பார்த்துருவாங்க, அதனால நம்ம இங்கேயே இருந்து தங்கிட்டு காலையில் இந்த யாரும் எந்திரிக்க முன்னாலே காலையில் எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு பேசி முடிச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம இவ்வளோ காலையிலேருந்து சாப்பிடாம இருந்தாங்கல்ல, அப்போ பசிக்குது அவங்களுக்கு. அப்போ ஒருத்தன் சொல்லான், ஏய் பசிக்குதுப்பா, நீ இதெல்லாம் பார்த்துட்டு பத்திரமா இரு, நான் ஊருக்குள்ள போய் நமக்கு சாப் நான் சாப்பிட்டுட்டு உனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். சொல்லிட்டு போகிறான்னா அங்கே போய் நல்லா பிரியாணி வாங்கி சாப்பிட்டுக்கிறான். சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறான், என்னடா நான் அவ்வளோ நகையும் பொண்ணும் அவனுக்காக கொடுக்கணும், நம்மளே எடுத்துக்கிட்டா என்ன, என்னதான் தந்திரம் பண்ணி நம்மளே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அந்த பிரியாணியில் கொஞ்சம் விஷத்தை கலந்து கொண்டாடுறான். ஏன்னா சாப்பிட்டேன் செத்து போயிட்டா நம்ம எடுத்துகிட்டு வந்துடலான்னு அவனுடைய ஆசை. ஆனால் அங்கே இவன் காவலுக்கு இருந்தான்ல நகைக்கு, அவன் என்ன நினைக்கிறான், இந்த அவ்வளோத்தையும் நம்மளே எடுத்துக்கிட்டான், அவன் வந்து சாப்பிட்டு வருவான்ல, அப்போ அவனை எப்படியா நம்ம தாக்கி கொன்னுடணும், கொன்னுட்டோன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலான்னு அவன் திட்டம் போடுறான். திட்டம் போட்டு என்ன பண்ணான், ஒரு பெரிய மரக்கம்பு எடுத்து தயாராக வச்சுருக்கிறான். நான் இருட்டி போச்சுல்ல, என் பொட்டலத்தை நண்பன் வந்து பிரியாணி பொட்டலை கொடுத்து, நண்பா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு நம்ம படுத்திருப்போம், காலையில் ஆளுக்கு பாதியாக பிரித்து எடுத்துக்கிட்டு போவோம்னு சொல்லி பேசும்போது நம்ம எது அவன் எதிர்பார்க்காம அவன் சாப்பிட உட்காந்துக்கக்குள்ள பட்டார்னு மண்டை இந்த கம்பால் அடித்து அவனை கொன்னுடுறான்.
கொன்னுட்டு அப்பாடா தொலைஞ்சான், எல்லா நகையும் எல்லா பொண்ணும் எனக்கு தான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த பிரியாணி பொட்டலம் எடுத்து சாப்பிட்டான்ல. அது பிரியாணியில் விஷம் கலந்துருக்குல்ல, அது அவனுக்கு தெரியாதுல்ல. என்ன பண்ணான், அதை சாப்பிட்டுட்டு அவனும் விழுந்து செத்து போயிட்டான். ஆக அந்த பொன்னாசையில் அவங்க ரெண்டு பேரும் உயிரிழந்தது மட்டும் இல்லை, அந்த பொண்ணும் தங்கமும் யாரும் கேட்பார் இல்லாமலே அந்த காட்டுக்குள்ளே அழியும்படியான நிலை ஏற்பட்டுச்சு. அந்த பொண்ணு ஆசையினால் அழிஞ்ச குடும்ப குடும்ப ப பொன்னாசை வந்து பாவத்தை செய்யக்கூடியது, கொலை செய்யக்கூடிய தன்மை உள்ளதுக்காக தான் இந்த கதையை சொல்கிறோம்.